Hi everybody, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதம், தயிர் சாதம், தயிர் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சப்பாத்தி கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நாலு நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஹாஃப் கேஜி. கடுகு வந்து ஒன்றரை டீஸ்பூன், வெந்தய பவுடர் ஒன்றரை டீஸ்பூன், ஜீரக பவுடர் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து நாலு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கல் உப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன், வினிகர் நாற்பது எம்எல், நல்லெண்ணெய் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த நார்த்தங்காவை இந்த சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கணும். இப்போ இந்த நார்த்தங்காய் ஏன் சுடு தண்ணியில போட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுக்கிறோம்னா, இந்த நார்த்தங்காய் தோல்ல கச கசப்புத்தன்மை இருக்கு, அது அப்படியே கீழே இறங்கிடும் அந்த சுடு தண்ணியில. இன்னொன்று வந்து அதுல மேலாக ஆயில் இருக்கும், அந்த ஆயிலும் சுடு தண்ணியில இறங்கிரும். இப்போ பாருங்க, இந்த நார்த்தங்காய் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நார்த்தங்காய் எடுத்துட்ட பிறகு அதுல உள்ள அந்த ஆயில்லாம் இதுல இறங்கிடுச்சு பாருங்க. கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க தண்ணி. இப்போ இந்த நார்த்தங்காவை தண்ணி இல்லாம நல்லா தொடச்சிட்டு எடுத்து வைக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். பாருங்க, நார்த்தங்காயோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம ஊறுகாய்க்கு ரெடி பண்ணோம். அந்த க நார்த்தங்காவை கட் பண்ணிட்டு ஊறுகாய்க்கு ரெடி பண்ண போறேன்.
விதையை எடுத்துட்டு கட் பண்ணி வைக்கணும். இந்த பாருங்க, இவ்வளோ விதையை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இதை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் இந்த மண் சட்டியில தான் செய்ய போறேங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சிச்சு. இப்போ இந்த நார்த்தங்காய் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் இப்படியே வதங்க வதக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெந்தயம் தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் அப்படியே மிக்ஸ் பண்ணும். எல்லாத்தையும் உள்ள போட்டு எல்லா தூளையும் சேர்த்து. இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. இன்னொன்று, உடம்பு சரியில்லாதப்போ சாப்பிட முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த நார்த்தங்காய் ஊறுகாவை ஒரு சின்ன பீஸ் வச்சு சாப்பாடுல கொடுத்தீங்கன்னா சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். இப்போ வினிகர் சேர்த்துக்கிறேன். இது ஏன் சேர்த்துக்கிறேன்னா, இது வந்து இது சேர்க்கும் போது கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும் இதில். ஏன்னா அது நார்த்தங்காய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும்ல, அதனால இது வினிகர் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கணும். இன்னொன்று, கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாள் வச்சு இந்த ஊறுகாவை நம்ம சாப்பிடலாம்.
இப்போ பாருங்க, சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. செம்ம டேஸ்டியாக இருக்கும், டேஸ்டி டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்க, நார்த்தங்காய் ஊறுகாய் ஆறிடுச்சு. இப்போ இந்த பாட்டிலை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நம்ம வினிகர் ஊற்றிருக்கனால கெட்டு போகாது, கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். பாருங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது நாள் ஆக ஆக தான் அந்த நார்த்தங்காய் ஊற ஊற உப்புல அந்த சேரும் போது, மற்ற மசாலாவோட சேரும் போது செம்ம டேஸ்ட் ஆயிரும். சாம்பார் சாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்னொன்று தயிர் சாதத்துக்கும் செமையாக இருக்கும். சப்பாத்திக்கு நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம், அதுக்கும் நல்லா இருக்கும். சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி.